பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் வரை உள்ள வசனங்களிலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, இஸ்ரவேலரை தொகையிடுதலை செய்ததினால் தாவீது தான் என்ன செய்தேன் என்று கூறினான்? மிகவும் பாவம் செய்தேன். இரண்டு, தாவீது செய்த பாவத்தை அவனுக்கு உணர்த்த கர்த்தர் யாருடனே பேசி அவனிடம் அனுப்பினார்? ஞான திருஷ்டிக்காரன் காத். மூன்று, தாவீது தெரிந்தெடுப்பதற்காக அவனுக்கு முன் வைக்கப்பட்ட மூன்று காரியங்கள் எவை? மூன்று வருஷம் பஞ்சம், மூன்று மாதம் சங்காரம், மூன்று நாள் கொள்ளை நோய். நான்கு, இந்த மூன்று காரியங்களில் தாவீது எதை தேர்ந்தெடுத்தான்? மூன்று நாள் கொள்ளை நோய். ஐந்து, தாவீது யாருடைய கரத்தில் விழுவேனாக, யாருடைய கரத்தில் விழாதிருப்பேனாக என்றான்? கர்த்தருடைய, மனிதருடைய. ஆறு, கொள்ளை நோயினால் எத்தனை பேர் மடிந்தார்கள்? எழுபதினாயிரம் பேர். ஏழு, கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு சங்கரிக்கிற தூதனிடம் கூறியது என்ன? போதும், இப்போது உன் கையை நிறுத்து. எட்டு, கர்த்தர் சங்கரிக்கும் தூதனை நிறுத்து என்று சொன்னபோது அவன் எங்கு நின்றிருந்தான்? எபூசியனாகிய ஓர்னானின் களத்தண்டை. ஒன்பது, கர்த்தருடைய தூதன் எதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க தாவீது கண்டான்? உருவின பட்டயம். பத்து, கர்த்தர் தாவீதிடம் எபூசியனாகிய ஓர்னானின் களத்தில் எதை உண்டாக்கும்படி கூறினார்? பலிபீடம். பிரியமானவர்களே, வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும்.